This video sponsored by genreviews online shopping.com. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் போயிட்டு இருக்கிற பொண்ணு பேர் கவிதா. அது என்ன கம்யூனிட்டி, மறுமணம், மறுமணம் ஸ்டேட்டஸ் தான் அது. கொங்கு வேளாளர். ஓகே, அது பார்த்துக்குங்க. இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முன்னத்த வீடியோவுக்கு அடுத்தது நான் போட்டிருக்கேன். ஆனால் 2 பேர் மட்டும் கேட்டிருந்தீங்க. ஆனால் அது அமையாததால் மறுபடியும் போட்டிருக்கேன். ஓகே நண்பர்களே, நத்தமுடையார் மறுமணம். இது என்ன மாவட்டங்கிறது எல்லாமே அது இருக்குது பாருங்கள். படிப்பு தென்காசி மாவட்டம், சூர்யாதேவி, வயது எல்லாமே இருக்குது பாருங்கள். ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா செகண்ட் மேரேஜ். ஓகே, மறுபடியும் உங்களுக்கு அது ஜூமான போட்டோ போட்டிருக்கு, தேவைப்படும் கண்டிப்பாக அதே கேசட்டில் இருந்தால் சொல்லுங்கள். சுத்த ஜாதகம்னு சொல்லியிருக்காங்க. அதே வகுப்பை தெரிஞ்சவங்க கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதில் மட்டும் தான் கொடுக்குன்ட்டுருக்காங்க. ஓகே, பிராமினில் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 8 பேர் கேட்டிருந்தீங்க. அது எல்லாமே வாட்ஸ்அப்பில் இருக்குது. ஓகே நம்பரில் நான் ஏற்கனவே இந்த இது போட்டிருக்கேன் பதிவில். அது எதிர்பார்ப்பு என்ன ஏது எல்லாமே அதில் போட்டிருக்காங்க. பிராமின் வகுப்பை சேர்ந்தவங்க மட்டும்தான் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி போட்டிருக்காங்க. வயது, படிப்பு, ஊர் பேர் எல்லாமே அதில் வந்துச்சு பாருங்கள். கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். திருவாரூர் விஸ்வகர்மாவில் உள்ளூராக இருந்தால் ஓகேன்ட்டு இருக்காங்க. அதாவது திருவாரூர்லேயே இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அங்கே லோக்கலில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கால் பண்ணலாம். சுதர்சன் சார் கேட்டிருந்தாரு நினைக்கிறேன். ஆமாம், ஓகே. ஆமாம் சார், உங்களுக்கு உண்டான வீடியோவாக தான் இருக்கும். வயசு பார்த்தீங்கன்னா 27. நன்றி.